ஐயா, ஐயா துரை அந்த காட்டு பக்கம் தண்ணி அடிச்சுட்டு செத்து போய் கிடக்குறாரு ஐயா.
என்ன டேவிட்டு?
இப்பதான் எல்லாரும் தூக்கிட்டு ஓடுறாங்க ஐயா.
ஐயா துரை, நீயும் போயிட்டியா? குடிக்குத்தான் அடிமை ஆயிட்டேன்னு நினைச்சேன், சதிக்கு அடிமையாகி சாஞ்சிட்டியாடா. ஐயா துரை, ஐயா துரை, ஐயா துரை, ஐயா ஐயா துரை. டேவிட்டு.
சொல்லுங்க ஐயா.
வீட்டுக்கு போய் காயத்ரியும் கண்ணம்மாவும் இருப்பாங்க, கூட்டிட்டு போய் ஆக வேண்டியதை பாரு. களை அடுத்த கையால நாலஞ்சு தலையெடுக்க வேண்டியிருக்கு, வந்துடுறேன்.
அண்ணா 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 நில்லுங்கண்ணா நில்லுங்கண்ணா. இது கத்தியை திட்டு நேரம்ண்ணே, புத்தியை திட்டு நேரம்ண்ணே. அவருக்கு தான் புத்தி கெட்டு போய் கம்பெனிக்காரங்க ஊற்றி கொடுக்குறான்னு போய் சேர்ந்துட்டாரு. அதுக்காக நீங்கள் போய் பேரை கெடுத்துக்காதீங்கண்ணா. வாங்கண்ணா, கத்தியை முதல்ல கொடுங்கண்ணா.
ம் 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 ஆ ம் ம் ம்
வாங்கண்ணா, அமைதியாக உட்காருங்கண்ணா. முதல்ல உட்காருங்கண்ணா, பதட்டப்படாதீங்கண்ணா, உட்காருங்கண்ணா.
ம்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, உட்காருங்கண்ணா உட்காருங்கண்ணா.
அண்ணா அண்ணா, ஏண்ணா இவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
எல்லாம் உனக்காக தான்ப்பா. நல்லா படிக்கணும், விவசாயத்தையும் விட்டுறக்கூடாது. அதான் இந்த நிலைமையில நான் விவசாயத்தை பார்க்குறேன்.
சரிண்ணா சரிண்ணா
விவசாயத்தை விட்டுறக்கூடாது. இப்போதைக்கு விவசாயத்தை நான் பார்த்துக்கிறேன்ப்பா. நீங்கள் படிங்க, நீங்கள் படித்ததுக்கப்புறம் விவசாயம் வந்து பண்ணுங்க. என்ன மாதிரி விவசாயியோட பையன் தான் நீங்கள் முதலமைச்சராக இருக்கான்.
சரிங்கண்ணா சரிண்ணா, ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணா.
அந்த மாதிரி நீ வரணும்.
என்ன ஜூலி, எப்போ போனாலும் பாம்பு இருக்கு பாம்பு இருக்குன்னு மேட்டை ஒடிக்காம வரீங்க. இந்த கிழவன் பார் ஜாலியாக தியானம் பண்ணிட்டு இருக்கான்.
பகல் நம்ம அங்கே போக முடியாது. எப்போ பார்த்தாலும் வயலில் ஆளுங்க வேலை செய்வாங்க. நைட்டில் தான் பாம்பு தெரியுது.
பக்கத்தில் இருக்கிற எல்லா வயலும் நமக்கு வேணும். முக்கியமாக அந்த மேட்டுக்கு அடியில் இருக்கிற ஜமீன் புதையல் நமக்கு வேணும். என்ன செலவானாலும் பரவாயில்ல, சீக்கிரம் ஜூலி.
சரி.
அடுத்த ஊரு செல்வந்தரு பணத்தால ஒன்ன அடக்க படைகளைத்தான் அனுப்புவாரு. பார்த்த மாதிரி காட்டிக்காத, மனசுல மட்டும் ஏத்திக்க.
என்ன போடணும் அவ்வளோதானா? அடிக்கிற எப்படி அடிக்கிறன்னு மட்டும் பாரு. வா.